சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக இந்த வகுப்பில் நாம் பார்க்க போவது பஞ்சாங்கம் எப்படி பார்ப்பது. பொதுவாக பஞ்சாங்கம் என்பது பஞ்சங்கங்களான திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ள, ஒரு நபரின் ஜாதகங்களை கணித்திட அல்லது எழுதிட, யாருக்கேனும் அல்லது எந்த ஒரு நிகழ்வுக்கான சுப முகூர்த்தங்கள் குறித்திட, நல்ல நேரங்கள் எதுவென்று தெரிந்து கொள்ள, சுப ஓரைகள் பற்றி அறிந்து கொள்ள, ராகு காலம், யமகண்டம், குளிகை, அர்த்த பிரகணன், காலன் காலம் காலம் போன்ற காலங்களை பற்றி தெரிந்து கொள்ள இவை அசுப காலங்களாகும். அது மட்டுமல்லாமல் சந்திராஷ்டம நாள், நல்ல முகூர்த்த நாட்கள், பண்டிகைகள் மற்றும் விரதாதி விரதங்கள், பள்ளி விழுவதால் வரும் பலன்கள், ஆந்தை கூவுவதால் வரக்கூடிய சகுனங்கள், கனவு பலன்கள் மற்றும் இத்தியாதி விவரங்களை பற்றி குறிப்பிடுவதே பஞ்சாங்கம் ஆகும். இந்த பஞ்சாங்கத்தை பற்றி ஓரளவு முக்கியமான விஷயங்களை எவ்வாறு நாம் பார்க்கலாம் என்பதை பற்றி இந்த வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது வாசன் திருக்கணித பஞ்சாங்கமாகும். இதன் முகப்பு அட்டையை இப்பொழுது பார்த்தோம். இதன் உள் அட்டையில் இங்கே இடதுபுறமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விவரங்களுக்கான குறிப்புகள் பற்றி இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சிறு குறிப்பேடு என்று சொல்லலாம். வலது பக்கமாக உள்ளது வாசன் சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்தின் முதல் பக்கமாகும். இங்கு பார்த்தால் குரோதி வருஷத்திய வர்த்தமான வருஷங்கள், அதாவது அதற்கு சமமான வருஷங்கள், காலியுகாதி வருடங்கள் என்ன, சாலிவாகன வருடங்கள் என்ன, கொல்லாண்டு வருடங்கள் என்ன, விக்ரம சகாப்த வருடங்கள் என்ன, திருவள்ளுவர் ஆண்டு என்ன, ஆங்கில ஆண்டு என்ன, பாசி ஆண்டு என்ன, ஹிஜ்ரி ஆண்டு என்ன, பிரபாவதி ஆண்டு என்ன, வட இந்திய ஆண்டு என்ன என அதற்கு சமமான ஆண்டுகளின் விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதற்கு அடுத்தபடியாக நவநாயகர்கள் மற்றும் உபநாயகர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதன் பின்னர் குரோதி வருஷத்திய பலனை கூறுகின்ற வெண்பா ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த குரோதி வருஷத்திய வெண்பா அந்த குரோதி வருஷத்துக்கான பலாபலன்களை வெண்பா வடிவில் மிக சிறிய குறிப்பேடாக குறிப்பிடும்.
பொதுவாக இங்கே நவநாயகர்கள் உபநாயகர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்தந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒவ்வொரு குறிப்பிட்ட நவகிரகமும் ஒரு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட கிரகங்கள் என்ன பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்பதை பொறுத்தே அந்த ஆண்டின் பலாபலன்கள் இருக்கும். இது பொதுப்படையான பலாபலன்களுக்கு அச்சாரமாக விளங்கும். இது தனிநபருக்கான பலன்கள் அல்ல. அப்படி பார்க்கும் பொழுது நவநாயகர்களாக ராஜா, மந்திரி, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி, ரசாதிபதி, தானியாதிபதி, சஸ்யாதிபதி, நீரசாதிபதி போன்ற அதிபதிகளில் நிலைகளை பொறுத்தே அந்த வருட பலாபலன்கள் நமக்கு இருக்கும். பொதுவாக நவநாயகர்களை கொண்டே அந்த ஆண்டின் பொது பலன்களை மதிப்பிடுவதற்கு, அதாவது பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிய மழை, தானியங்களின் விளைச்சல், அந்த ஆண்டின் ஆட்சி முறைகள், அந்த ஆண்டிற்கான பொருளாதாரம் மற்றும் ஏதாவது நோய்வாய்ப்பட போகின்றமா என்ற விவரங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த நவநாயகர்களையும் உபநாயகர்களை பற்றி தெரிந்து கொள்வதே நமக்கு உதவும். பொது ஆண்டின் பலன் கணிப்பதற்கு, அந்த பலனை வைத்துக்கொண்டு சமூகத்திற்கு வழிகாட்டிட, ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட துறையில் ஏதேனும் பாதகமான சூழல்கள் அல்லது சவால்கள், பிரச்சனைகள் எதிர்கொள்வோமானால் அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொண்டு அந்தந்த துறையை எச்சரிப்பது மற்றும் அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் எந்த நவநாயகர்கள் இருந்தால் அதற்கான சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்து கொள்வதற்கு இந்த நவநாயகர்கள் உபநாயகர்களை பற்றிய விவரங்கள் தேவைப்படுகின்றது. இதை பஞ்சாங்கத்தின் இரண்டாவது பக்கத்தில் நாம் பார்க்கலாம். அதே போல் மூன்றாவது பக்கத்தில் இந்த நவ கிரகங்களின் சஞ்சாரங்களை பொறுத்து என்ன மாதிரியான பலன்கள் பொதுப்படையாக நிகழ இருக்கிறது என்பதை பற்றி குறிப்பிடுவதாகும். பஞ்சாங்கத்தின் நான்காவது பக்கத்தில் மிக முக்கியமாக கிரகங்களின் உதய அஸ்தமனங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டுமே நாம் உதயம் அஸ்தமனம் என்று பார்த்துள்ளோம். மற்ற கிரகங்களுக்கு உதய அஸ்தமனம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இதில் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 5 கிரகங்களுடைய உதய அஸ்தமனங்கள் விவரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. பொதுவாக இந்த அஸ்தமன காலங்களில் அந்த கிரகம் பலவீனமாகவோ அல்லது முழுமையாக பலம் தரக்கூடிய நிலையிலோ இருக்காது. அந்த நேரங்களில் செய்யப்படுகின்ற நிகழ்வுகள் அல்லது நேரத்தில் நடக்கின்ற செயல்பாட்டினுடைய விளைவுகள் சாதகமாக இருக்காது என்று கொள்ள வேண்டும். சில நேரங்களில் இயற்கை சீற்றங்கள் அல்லது அரசியல் மாற்றங்கள் கூட இந்த நேரங்களில் நடப்பது உண்டு. இதில் பொதுவாக நாம் பார்க்க வேண்டியது மௌடைய காலம் என்று சொல்லப்படுகிற குரு மௌடி மற்றும் சுக்கிர மௌடி. இந்த இரண்டை நாம் குறிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் குருவும் சுக்கிரனும் ஒரு திருமணம் நடத்துவதற்கு அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த குரு மௌடி காலத்தில், அதாவது குரு அஸ்தமனமாகி இருக்கின்ற காலத்தில் எந்த ஒரு திருமணமும் நடத்தக்கூடாது அல்லது சுபகாரியங்களை செய்யக்கூடாது. அது சரியாக வராது, தடையாக இருக்கும். அதே போல் சுக்கிர மௌடி காலத்தில் திருமணம், புதிய உடைகள் வாங்குவது, கலை தொடர்பான காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. மேலும் ஐந்தாவது பக்கத்தில் அந்த குரோதி வருஷ பிறப்பினப்படி என்ன மாதிரியான சங்கராந்தி பலன்கள் இருக்கின்றன என்பதை குறிப்பிடுவது. மேலும் அந்த ஆண்டினுடைய ஆதாய நஷ்ட விரய கணக்குகள், நட்சத்திர மூலம் வாரியாக ஆதாய கந்தாய கணக்குகளும் கொடுக்கப்பட்டிருக்கும்.